திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் இருநூற்று ஐந்து, கூடல் காண்டம், வரகுணனுக்கு சிவலோகம் காட்டிய படலம் பாகம் ஏழு. திருவிடைமருதூர் மகாத்மியத்தை சிந்தித்து கொண்டு வருகின்றோம். ரோமச முனிவர் என்று ஒரு மிகப்பெரிய சிவபக்தர் இருந்தார். அவருடைய திருமேனியில் எண்ணற்ற ரோமங்கள். விஷ்ணு என்கின்ற பதத்தில் அநேக விஷ்ணுக்கள் வந்து சென்ற பின் இம்முனிவரின் திருமேனியில் இருக்கின்ற ஒரு ரோமம் உதிரும். அப்படி இவருடைய திருமேனியில் இருக்கின்ற எல்லா ரோமங்களும் உதிரும் காலம் அவர் சிவபெருமான் திருவடியை சேருவார் என்கின்ற உயர்ந்த நிலையில் இருந்தவர். எனவே அவருக்கு ரோமசர் என்ற திருநாமம். அந்த மகரிஷியானவர் சைவ வைதீக ஒழுங்கு வழுவாத நடை உடையவராகவும் திரிகால ஞானியராகவும் இத்தகைய நீண்ட ஆயுளை உடையவராகவும் எந்த உயிர்க்கும் வேண்டுவனவற்றை கொடுப்பவராகவும் தவம் என்ற லக்ஷ்மியை பூரணமாக பெற்றவராகவும் போக மோட்சங்களை அளிப்பவர் சிவபெருமான் ஒருவரே என்று தெளிந்தவராகவும் இருக்கின்ற அந்த மகரிஷியானவர் தம் சிஷ்ய வர்க்கங்களோடு இந்த பூலோகத்தில் இருக்கின்ற பல ஸ்தலங்களிலும் யாத்திரை செய்கின்றார். அச்சமயம் திருவிடைமருதூர் வந்து காவிரியில் கல்யாண தீர்த்தம் என்று சொல்லப்பட்ட கட்டத்தில் ஸ்நானம் செய்து கனக தீர்த்த கரையில் வரும் வேளையிலே எதேச்சையாக அந்த கனக தீர்த்தத்தில் ஒரு காகம் மூழ்கி எழுந்து பக்கத்தில் இருக்கின்ற அர்ஜுன விருட்சம் என்கின்ற மருத மரக் கிளையின் உச்சியிலே உட்கார்ந்தது. அது அப்படி உட்கார்ந்த உடனேயே அந்த காகமானது தன்னுடைய கருமை நிறம் மாறி உயர்ந்த தங்க நிறம் அடைந்தது அந்த காக்கை. உடனே அந்த காக்கை ஆச்சரியம் அடைந்தது. அது சொன்னது, ஆஹா, இது என்ன ஆச்சரியம்! இந்த தீர்த்தத்தின் மகிமையே மகிமை, இதன் தெய்வீகத்தன்மையே தன்மை. எத்தகைய ஜீவராசிகளும் என்னுடைய கருநிறம் போன்ற தீய வினைகளை நீங்கி ஸ்வர்ணமயமான சிறப்புற்ற நல்ல பயனை அடைய இந்த தீர்த்த ஸ்நானமே பரம விசேஷம் என்று அந்த காக்கை அந்த தீர்த்தத்தின் பெருமையை, அது இருக்கின்ற திருவிடைமருதூரை, அங்கு இருக்கும் சிவபெருமானை மனமாற துதி செய்தது. அந்த காக்கையை நோக்கி ரோமச முனிவர், ஏ காகமே, நீவிர் யாவிர்? தேவரா, முனிவரா, அல்லது மாயையா, அல்லது உள்ளபடியே காகம்தானா? எனக்கு தெளியச் சொல்லும் என்று கேட்க, அந்த காகமானது தன் வரலாற்றை சொல்கின்றது. முனிவரே, ஆதியில் நான் ஒரு பிராமணன். வேத ஆகம புராணங்களை வழுவர உணர்ந்தவன், மிகுந்த செல்வம் உடையவன். ஒரு சமயம் சூரிய கிரகண காலத்தில் புண்ணிய தீர்த்தத்தில் எல்லோரும் ஸ்நானம் செய்து அவரவர் சக்திக்கு தகுந்தபடி தானம் செய்தார்கள். அந்த காலத்தில் நான் ஒரு கொடிய வின் தீவினையை செய்தேன். அந்த தீவினையை அது செய்வது தகாது என்று தெரிந்தும் நான் செய்தது அதைவிட பெரும் தவறு. தேவர்களும் மனிதர்களும் முனிவர்களும் நல்ல வரப்பிரசாதங்களை அடையும் பொருட்டு தவம், தர்மம், தானம் முதலியனவெல்லாம் செய்து சிவபெருமான் அருளை அடையும் போது ராட்சசர்கள் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய பிரயோஜனம் என்ன என கேட்க சிவபெருமான் ஒரு முறை அருளினார். கிரகணாதி புண்ணிய காலங்களில் விருப்பத்தோடு செய்யப்படுகின்ற தானம் தவம் முதலானவைகளை குற்றமறச் செய்தால் அவைகளுக்கு எளிதாக உத்தம பலன் உண்டு. ஆனால் அப்படிப்பட்ட கிரகணம் முதலான புண்ணிய காலங்களில் செய்கின்ற தான தர்மங்களில் ஏதேனும் குற்றம் குறைகள் உண்டானால் அதனால் உண்டாகும் நல்ல பலன்களை நீங்கள் அடைவீர்கள் என்று ராட்சசர்களுக்கு சிவபெருமான் முன்னொரு முறை அருளிச் செய்தார். இதுவும் எனக்கு தெரியும். பாவம் அது எவரையுமே கடும் நரகில் வீழ்த்தி உழலச் செய்யும். சிறியவர்கள் பெரியோர்களுடன் சேர்ந்தால் பூவோடு நாரும் மணம் பெற்றது போலவும் சிவபெருமானை அடைந்த நாகம் போலவும் பெருமை பெற்று வாழ்வார்கள். இவைகளுக்கெல்லாம் காரணம் ஒருவன் செய்கின்ற நல்ல தவம், தானம், தர்மம் இவைகள்தான். இவ்வளவும் எனக்கு நன்றாக தெரியும். தெரிந்திருந்தும் அந்தோ கொடிய ஊழ்வினை யாரை விட்டது? ஊழ்வினைக்கு உட்பட்டு பிரம்மாதி தேவர்களும் மன்னாதி மன்னர்களும் அதன்பால் பட்டு வருந்தினார்கள் என்றால் இந்த எளிய அந்தணனாகிய நான் எப்படி தப்ப முடியும்? அந்த காலத்து, அதாவது ஒருவனுக்கு ஊழ்வினை வந்து சேரும் காலத்திலே சத்தியம் தோன்றாது, தர்மம் கிட்டாது, புகழ் பற்றாது, புத்தி நிலைக்காது, பாவச் செய்கைகளே மேலிட்டு மயக்கம் மிகுந்து வரும். அத்தகைய தன்மையானது என்னை பற்றி கொண்டது. நான் அந்த புண்ணிய தினத்தில் ஸ்நானம், ஜபம் முதலிய கர்ம அனுஷ்டானங்களை முடித்துக்கொண்டு ஒரு மன்னவரால் கொடுக்கப்பட்ட ஒரு தானத்தை ஏற்றுக்கொண்டேன். அதோடு கொஞ்ச நேரம் சென்ற பின் இன்னும் பேராசை கொண்டு இன்னொரு மன்னனிடத்தில் தானம் பெறும் பொருட்டு சென்றேன். அந்த மன்னன் என் மார்பிலே இருக்கின்ற சந்தனம் முதலான வாசனை திரவியங்களைக் கண்டு நான் ஏற்கனவே தானம் பெற்றிருந்த விஷயத்தை கண்டுபிடித்து விட்டார். அதை குறிப்பாக கேட்கவும் செய்தார். நான் பொய் சொல்ல விரும்பவில்லை. எனவே நான் நடந்ததை நடந்தவாறே சொன்னேன். அந்த மன்னன் என்னிடம் கோபமுற்று, நீ ஒரு காக்கை போல ஒரு முறை தானம் பெற்ற பின்னும் மறுபடியும் இந்த தானத்திற்கும் அலைந்து வந்ததால் காகரூபத்தை காக்கையாக மாறக்கடவாய் என்று சபித்து விட்டார். உடனே என் மனமானது துடிதுடித்து ஆவேசமுற்று அந்த மன்னனுக்கு பிரதிசாபம் கொடுக்க நினைக்கும்போது அந்த மன்னனின் குல குருவாகிய சுசங்கியர் என்பவர் ஓடி வந்து, ஏ பிராமணோத்தமரே, நீவிர் சிரேஷ்டர், உத்தம குணம் வாய்ந்தவர். மன்னன் உமக்கு சாபம் கொடுக்காவிட்டாலும் உமது ஊழ்வினை பயனால் நீர் காகமாக மாறுவது நிச்சயம். இவ்விஷயம் இந்த மன்னன் காரணமாக உமக்கு சாபம் ஏற்பட்டது. அதற்கு நீ பிரதிசாபம் கொடுத்தாலும் உமக்கு ஏற்பட்ட ஊழ்வினை பயன் என்பது மாறாது. அதே நேரம் நீ பிரதிசாபம் கொடுத்து அது அரசனுக்கு பலித்து விட்டால் அவன் செய்யும் தானம் முதலியவைகள் பயன் பெறாது. நீரும் இவ்வுருவம் மாற முடியாது. எப்போதும் இனிமேல் காகமாகவே இருப்பீர்கள். எனவே பிரதிசாபம் வேண்டாம். சிவபெருமான் அருள் உமக்கு உண்டு. இந்த உலகிலே நமக்கு துன்பம் வரும்போது அது யார் மூலமாவது வருகின்றது. அதற்கு காரணம் நாம் முந்தைய பிறவிகளிலே செய்த கர்மத்தின் பலன்தானே அன்றி உண்மையில் அந்த பலன் யார் மூலமாகவோ நம்மை தேடி வருகின்றதே அன்றி நமக்கு வரும் துன்பத்திற்கு உண்மை காரணம் நமக்கு துன்பம் செய்தவர்கள் அல்லர். இங்கே இந்த மன்னன் மூலம் உன்னுடைய ஊழ்வினை பயன், நீ முற்பிறவியில் செய்த கர்மத்தின் பலன் உன்னை வந்து அடைகின்றதே தவிர இந்த மன்னன் உண்மையில் இந்த தீங்கை, இந்த சாபத்தை உனக்கு கொடுக்கவில்லை. இந்த மன்னன் என்பவர் உன்னுடைய ஊழ்வினை பயன் வருவதற்கு ஒரு வாசலாக இருக்கின்றாரே அன்றி இந்த மன்னர் மூலமாக உன்னுடைய ஊழ்வினை பயன்தான் உனக்கு வந்து சேர்கின்றதே அன்றி உண்மையில் இந்த மன்னர் உனக்கு சாபம் கொடுத்து காகரூபம் என்பது இல்லை. இந்த மன்னர் சாபம் கொடுக்காவிட்டாலும் உன் ஊழ்வினை பயன் காரணமாக நீர் சிறிது காலம் காகரூபமாக இருக்க வேண்டியது உறுதி. எனவே வினை பயன் வரும் வாயிலை பழிக்காமல் சிவபெருமான் அவரே நம்முடைய வினைக்குத் தகுந்தவாறு அதன் பலனை நம்மிடம் சேர்க்கின்றார் என்று நினைத்து மன அமைதி கொள், பிரதிசாபம் கொடுக்காதே. அது மேலும் கர்மா என்பதனை கூட்டும், அதிகரிக்கச் செய்யும். சிவபெருமான் அருள் உமக்கு என்றும் உண்டு. மன்னன் தானம் தவம் ஒழுங்குறச் செய்திருந்தாலன்றி அவனுடைய குடிமக்கள் க்ஷேமத்தை அடைய முடியாது. எனவே ஒருவரால் நமக்கு ஏற்படும் தீமை என்பது நம்முடைய ஊழ்வினை பயன் என்று பொறுமையாக அதனை ஏற்றுக்கொண்டு அதற்கு பிரதியாக யாருக்கும் எந்த தீமையும் செய்யாமல் நமக்குற்ற தீவினையை தீர்க்க வேண்டிய முயற்சிகள் செய்தால் சாபம் ஒழிந்து பின் நமக்கு நன்மையும் சிவபெருமான் அருளும் கிடைக்கும் என்பது உனக்கு தெரியாததா பிராமண உத்தமரே? தீமைக்கு பிரதி தீமை செய்யும் ஸ்வபாவம் கொஞ்சம் கூட இல்லாத தன்மை உடையவர்கள்தான் உண்மையிலேயே பிராமணர்கள். தீமைக்கு பிரதி தீமை செய்தால் பிராமணர் என்கின்ற லட்சணம் அவர்களிடமிருந்து போய்விடுகின்றது. அந்தணர் என்பது அது காரணப் பெயர். அந்தண்மை உடையவர்கள் அந்தணர்கள். தன்மை என்றால் குளிர்ச்சி, அது கிருபை, கருணை, இரக்கம் என்ற பொருளிலே வரும். அப்படி மற்ற உயிர்களிடம் இரக்கம், கருணை இவர்கள் இவைகள் உடையவர்கள்தான் பிராமணர்கள். அது இல்லாதவர்கள் பிராமண ரூபத்தில் இருந்தாலும் உண்மையில் அவர்கள் அப்பிராமணர்களே. அதனை தாங்கள் மறந்துவிட்டீர்கள் போலும் என்றெல்லாம் சமாதான வசனங்களை கூறுகின்றார் அந்த மன்னனின் குலகுரு. எனவே என்னுடைய கோபம் தணிந்துவிட்டது என்று சொன்ன அந்த காகம் இந்த காரணத்தினால் இந்த காக்கை உருவம் அடைந்து இருந்தாலும் நான் பூர்வ ஞானத்துடனே கண்ணீர் சொரிந்து கிளேசமுற்று பல இடங்களுக்கும் சென்று அலைந்தேன். எத்தனை மலைகள், எத்தனை காடுகள், எத்தனை பட்டணங்கள், எத்தனை கிராமங்கள் என்று பல இடங்களிலும் என் இனத்தாரோடு சென்று அலைந்தேன். ஆங்காங்கு இருக்கின்ற ஸ்தலங்களிலே இருக்கின்ற தீர்த்தத்திலெல்லாம் ஸ்நானம் செய்தேன். தேவாலயங்களிலே இடப்பட்ட திருக்கோயில்களிலே இடப்பட்ட பலி அன்னத்தை புசித்தேன். காய்கனிகளை தின்றேன். இவ்வாறு உழலும் நாளில் இந்த இடைமருதூருக்கு வந்தேன். இந்த தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்தேன். ஆஹா, என்ன ஆச்சரியம்! பூர்வ ஜென்மத்தில் நான் செய்த சிறிதளவு நல்ல தவத்தின் பயனோ என்னவோ, என்னுடைய உருவம் பொன் வடிவமாக மாறி நான் இங்கு இப்படி இருக்கின்றேன். அதோடு ரோமச முனிவரே, தங்களையும் நான் தரிசிக்க பெற்றேன். முனி புங்கவரே, தங்கள் தரிசனம் கிடைத்த மாத்திரத்தில் நான் பரிசுத்தனாகிவிட்டேன். இனி நான் நல்ல கதி அடைந்து விடுவேன் என்பதில் சிறிதளவும் சந்தேகமில்லை. இதுதான் வரலாறு என்று காக ரூபத்தில் இருந்த அந்த பிராமணோத்தமர் தன்னுடைய வரலாற்றை கூறினார். உடனே சிவபெருமான் திருவருளால் கோட்டி சூரிய பிரகாசம் போன்ற விமானம் ஒன்று தேவ கணங்களால் தாங்கி வரப்பெற்று அங்கே வந்து சேர்ந்தது. உடனே அந்த காகமானது உருமாறி ருத்ரரூபத்தை அடைந்தது. நான்கு திருத்தோள்கள் நெற்றிக்கண் உடைய ருத்ரசாரூபத்தை அடைந்தது அந்த காக்கை. அந்த விமானத்தில் ஏறியது. தேவ மகளிர் நிர்த்தனம் செய்தார்கள், சாமரம் வீசினார்கள், வாத்திய கோஷங்கள் முழங்கின. தேவகணங்கள் ருத்ர கணங்கள் புடைசூழ தேவர்கள் பூமாரி பொழிய சுந்தர வதனமும் கருணைக் கடலுமாகிய உமாதேவியாரையும் சிவபெருமானையும் தன் மனத்தில் தியானித்து கொண்டே அளவில்லாத ஆனந்தத்தை உடையதாக கைலை மலைக்கு அந்த ருத்ரரூபம் பெற்ற அந்த பிராமணர், அந்த காகரூபத்தை முன்பு கொண்டிருந்த அந்த பிராமணர் அந்த ருத்ர சாரூபத்துடன் திருக்கயிலை மலைக்கு சென்று சேர்ந்தார். இதன் காரணமாக திருவிடைமருதூரிலே மேலை வீதியின் கிழக்கு பக்கத்தில் இன்றைய நாளிலும் அந்த தடாகம் இருக்கின்றது. இந்த காகம் ஸ்நானம் செய்து தங்க நிறத்தை அடைந்ததால் அதற்கு கனக தீர்த்தம் என்றும் காக தீர்த்தம் என்றும் பெயர். இதனை கண்ட ரோமச முனிவர் இந்த கனக தீர்த்தத்திலும் ஸ்நானம் செய்து இடைமருது ஈசனை பூஜை செய்கின்றார். ரோமச முனிவரானவர் அந்த கனக தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்து ஸ்ரீ ஜோதிர்மய மகாலிங்கத்தை தரிசிக்க கோவிலுக்கு செல்லும்போது கீத ஓசை வாத்திய முழக்கங்களை கேட்டு தன் சிஷ்ய வர்க்கங்களோடு விரைவாக ஆலயத்துக்கு உள்ளே செல்கின்றார். அங்கே நவரத்னம் போல ஜொலிக்கின்ற தீப வரிசைகளும் அலங்கார மேல்கட்டிகளும் வாசனை பொருந்திய புஷ்ப மாலைகளும் நானாவித தோரணங்களும் விளங்கிக் கொண்டிருந்தன. ஆனால் மனிதர்கள் யாரும் காணப்படவில்லை. இதை கண்டு ரோமச முனிவர் ஆச்சரியப்பட்டு அந்த அற்புத காட்சிகளை இயற்றியவர் யார் என்று அறிய முடியாமல் ஸ்ரீ மகாலிங்கத்தின் சந்நிதியில் சென்று அப்பெருமான் முடிமீது அன்று மலர்ந்த நானாவித நறுமலர்கள் அர்ச்சிக்க பெற்றிருக்கும் அழகையும் கண்டு ஒன்றும் தோன்றாதவராய் சிரமேல் கரம் குவித்து மெய் மறந்து புலகாங்கிதராய் சிவபெருமானையே தியானித்து துதிகள் செய்கின்றார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.